இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பொது தேர்தல் இல்ல மக்களவை தேர்தல் இந்திய நாட்டோட மிகப்பெரிய முக்கிய நிகழ்வா பார்க்கப்படுது. 5 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற இந்த தேர்தல்ல இந்திய குடிமக்கள் பார்லிமெண்டோட கீழ் சபையின் மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க வாக்களிப்பாங்க. 2024க்கான மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்சு அதோட முடிவுகள் வெளியாயிருச்சு. ஒரு கட்சி ஆட்சி அமைக்கணும்னா எவ்வளவு பெரும்பான்மை தேவை? இந்திய பார்லிமெண்டோட கீழ் அவையில மொத்தம் 543 உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதுல அந்தந்த மாநிலங்களை ரெப்ரசன்ட் பண்றதுக்காக 530 பேரும், யூனியன் பிரதேசங்களை ரெப்ரசன்ட் பண்றதுக்காக 20 பேரும் சேர்த்து மொத்தம் 550 உறுப்பினர்கள் இருப்பாங்க. பெரும்பான்மைக்கு 543 இடங்கள்ல 272 இடத்துல அந்த கட்சி ஜெயிச்சிருக்கணும். அப்படி பெரும்பான்மை இல்லைன்னா மக்களவை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்கலன்னா முதலில் குடியரசுத் தலைவர் அதிக இடங்களை ஜெயிச்ச கட்சியை ஆட்சி அமைக்க அழைப்பார். உதாரணத்துக்கு 272 இடத்துல எந்த கட்சி 250 இடங்களுக்கு மேல ஜெயிக்குதோ அவங்களை குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைக்க அழைப்பார். ஆனா அந்த கட்சியும் பெரும்பான்மை நிரூபிக்கலைன்னா தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி கட்சி தலைவரை அழைச்சு ஆட்சி அமைக்க கோருவார். அப்படியும் அந்த கூட்டணி கட்சிகள் பெரும்பான்மை நிரூபிக்கலைன்னா தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி கட்சி தலைவரை அழைச்சு ஆட்சி அமைக்க கோருவார். அந்த கூட்டணி கட்சிகளும் பெரும்பான்மை நிரூபிக்கலைன்னா குடியரசுத் தலைவர் ஆலோசனை நடத்திட்டு அவரே இறுதி முடிவு எடுப்பார். அது என்னன்னா மக்களவையில நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு அழைப்பார். அதுல எந்த கட்சி இல்ல கூட்டணி கட்சிகள் பெரும்பான்மை நிரூபிக்க முடியுதோ அவர்களை குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைக்க அழைப்பார். அப்படியும் யாராலும் பெரும்பான்மை நிரூபிக்க முடியலன்னா மறுதேர்தல் நடக்கும். இது முழுக்க முழுக்கவே குடியரசுத் தலைவரோட விருப்ப உரிமையாகவே இருக்கும். மேல சொன்னதை தவிர பிற கட்சிகள் இல்ல சுயேட்சை வேட்பாளர்கள் ஆதரிச்சா மத்தியில் அதிக எம்பிகளை கொண்ட கட்சி மைனாரிட்டி ஆட்சி அமைக்கவும் வாய்ப்பு இருக்கு. இத பத்தி உங்க கருத்துக்கள் என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.